நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா not sufficient interest in present circumstance. ஒன்றா அவங்க முன்னாடி இருப்பாங்க, ஓகே, பாஸ்டில் இருப்பாங்க, இல்லைன்னா ஃபியூச்சர் டென்ஸில் இருக்காங்க, அட் ப்ரெசென்ட்டில் அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ப்ரெசன்ஸ் இது கனவு உலகத்துலேயே நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, இல்லைன்னா பழைய இன்சிடென்ட்லேயே அதுவே நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம் இல்லையா? ஸோ இந்த இதுக்கு மெடிசன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 விதமான மெடிசன்ஸ் இருக்குது. வாழ்க்கை சூழலோடு பொருந்தாத தன்மை கொண்டவர்கள் அவங்க எல்லாமே தேர்ட் கேட்டகரி. இதில் வந்து 7 விதமான மெடிசன்ஸ் கொண்டு வந்திருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா லோன்லினஸ், ஸோ தனிமை. ஸோ தனிமைங்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம் இல்லையா? ஸோ அந்த தனிமை வந்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, வாலண்டியராக வில்லிங்காக இருப்பாங்க. ஸோ அவங்க யாரோட மிங்கிலே ஆக மாட்டாங்க, போய் போய் தனியாக உட்காந்துக்குவாங்க. ஓகே, ஸோ மஸ்டர்ட் கேரக்டர் எல்லாமே எப்படி இருக்கும்னா அவங்கள தனிச்சுக்குவாங்க. சிக்கரிங்கிற கேரக்டர்லாம் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப செல்ஃபிஷாக இருப்பாங்க, யாரோடையும் ஒட்ட மாட்டாங்க, எச்சக்கையில் ஈய ஓட்ட மாட்டான், அந்த அளவுக்கு நல்லா வச்சுருப்பான், ஆனால் கொடுக்க மாட்டான். சரிங்களா? அவங்களாம் சிக்கரி பேஷன்ட்டு சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா over care for welfare of others. இங்கே இருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் நீங்கள் இந்த கேட்டகரியில் வருவீங்க மோரர்லெஸ். ஏன்னா உங்களை விட அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம இது பண்ணுறோம் இல்லையா? நம்ம வீட்டில் அவர் அம்மா ஸ்தானங்கிறது என்ன, அம்மா வந்து சமைச்சோன்னா அவங்க சாப்பிட்றாங்களா ஃபஸ்ட்டு? இல்லை, குழந்தைக்கு வேணும், ஹஸ்பண்டுக்கு வேணும், இவங்க எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் மீதி கம்மியாக இருக்கா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிடுவாங்க இல்லையா? அப்போ ஒரு அம்மாங்கிற தன்மை எப்படி இருக்கும்னா அந்த கேரக்டர் தான் நம்ம வந்துட்டு ஓவர் கேர் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே. இப்போ அக்குபங்க்சரில் நீங்கள் சாதாரணமாக இந்த இடத்துல நீங்கள் இல்லை. So you are having a divine energy, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய டிவைன் எனர்ஜி. இது எதுக்காக டிவைன் எனர்ஜி இருக்குது? அடுத்தவங்கள நலன். ஸோ நம்மளும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கக்கூடிய அந்த வெல்ஃபேர் வந்து எல்லாத்துக்கும் வராது இல்லையா? ஸோ அக்குபங்க்சரிஸ்டாக உங்களுக்கு இந்த கேட்டகரிக்குள்ளே நீங்கள்லாம் வருவீங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா over sensitive to influential and ideas. அடுத்தவங்களோட ஐடியாஸ், அடுத்தவங்களோட இதில் வந்து இவங்க ஆதிக்கம் ஆயிடுவாங்க. ஓகே, ஸோ அடுத்தவங்க வந்து ரொம்ப இவங்களை வந்துட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிடுவாங்க. ஓகே, சாதாரண விஷயத்துக்கெல்லாமே ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிட்டு அவங்க வந்துட்டு எமோஷனல் ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ ஓவர் சென்சிட்டிவ், அதிகமாக உணர்ச்சி வசப்படும் தன்மை கொண்டவர்கள். இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா 5 மெடிசன் வந்துடும். அடுத்தது 7வது குரூப் பார்த்தீங்கன்னா for the despondency or depression, நம்பிக்கை இழந்து சோர்வற்ற தன்மை கொண்டவர்கள். அவங்க கம்ப்ளீட்டாக இது பண்ணிடுவாங்க, ஐயோ எனக்கு வந்துட்டு இதுக்கு மேலே எனக்கு லைஃபே இல்லை, என் பிஸ்னஸ் ஒடிஞ்சிருச்சு, நான் வந்து இதுலேருந்து மீண்டே வர முடியாதுன்னு அவன் மைண்ட் செட் போயிடும் இல்லையா? ஸோ அதுலேருந்து மீண்டு வரணும் இல்லையா? நம்பிக்கைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான மெடிசன் கார்ஸ். பேஷண்ட் வராங்களா, உங்ககிட்ட நம்பிக்கையாக பேஷண்ட் காசை வாயில ஒன்று போட்டு விட்ருங்க. இல்லைன்னா நீங்கள் அங்கே தண்ணி இருக்கும் இல்லையா, நீங்கள் அதுலேயே போடணும் அவசியம் இல்லை, நீங்கள் வாட்டர் பாட்டிலில் போட்டுக்க, இல்லை 2 வாய் தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லலாம். இன்டெரக்டாக நீங்கள் அப்படி கொடுத்துடலாம். ஸோ உங்ககிட்ட வர பேஷண்ட் வந்து கம்ப்ளீட்டாக உங்க பிலீவ் பண்ணுவாங்க. அப்போ தான் பிலீவ் பண்ணாதான் உங்க நீங்கள் சொல்கிற கவுன்சிலிங் எல்லாமே அவங்க நடப்பாங்க இல்லையா? அப்போ அந்த பேஷண்ட்டுக்கும் என்ன நடக்கும், உடம்புக்குள்ளே நான் என் வியாதி வந்து நல்லாகும்னு நினைப்பாங்க. ஓகே, அப்போ அந்த காட்ஸுங்கிறது என்ன ஹெல்ப் பண்ணும்? ஸோ ஒரு இடத்துல வந்துட்டு அந்த குழந்தை வந்துட்டு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுமா, நம்பிக்கையே இல்லாமல் இருக்கா, ஸோ காட்ஸ் கொடுங்க. காட்ஸ் கொடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஆயில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இல்லையா, நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், சர்வே பண்ணணும், நல்லா ஹெல்த்தியாக சர்வே பண்ணுற வரைக்கும் எப்படி இருக்கணும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ ஆரோக்கியத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது ஆலிவ். ஆயிலை இன்க்ரீஸ் பண்ணுறது ஆலிவ். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டமே இருக்காது. Oil, olive. Okay, ஆலிவ்ங்கிற flower medicine சாப்பிடும்போது உங்கள் ஆயில் நீடிக்கும். ஓகே, ஸோ இந்த ரெஸ்கியூ ரெமெடி சாப்பிடும்போது உள்ள என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு பதற்றத்தை சரி பண்ணும், மயக்கமாக இருந்தாங்கன்னா மயக்கத்துலேருந்து சரி பண்ண முடியும், தாங்க முடியாத வலியை சரி பண்ணும், பீதிங்கிறது பயத்தோட எக்ஸ்ட்ரிமிட்டி. ஓகே, ஸோ அந்த அந்த பீதியிலேருந்து வெளியே வர முடியும், அதிர்ச்சி. ஸோ இது எல்லாத்தையும் காம்பினேஷன் ஆஃப் இந்த 5 எமோஷன்ஸ் தான் நம்ம ரெஸ்கியூ ரெமெடி. ஸோ அதனால தான் அந்த ரெஸ்கியூ ரெமெடி வாயில போடும்போது இமீடியட்டாக அவங்க நார்மல் பேலன்ஸ் ஸ்டேட் வர்றதுக்கு. Okay, so next coming to sir, நான் ஒரு மெடிசன் தரேன். அந்த ஒரே ஒரு மெடிசனை மட்டும் நீங்கள் இது பண்ணிட்டு நீங்கள் ஒரு போர்டே போட்டுக்கலாம். வெறும் ஸ்கின் கிளினிக் மட்டும் நீங்கள் போட்டு இந்த ஒரு மெடிசனை மட்டும் கொடுங்க, 99% பேஷண்ட் க்யூர் ஆகிடுவாங்க. ஓகே, என்ன medicine? Anybody? Yeah, very good, crab apple. So இங்கே வந்தவங்க எல்லாருமே எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்க ஃப்ளார் மெடிசனில். கிராப் ஆப்பிள் ஒரு மருந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்க ஸ்கின்ல ஏன் 1% நான் விட்டுட்டேன்னு சொல்லுங்க பார்ப்போம். என்னன்னா அந்த ஸ்கின் பேஷண்ட் நினைக்கணும், இது பார்த்தா எனக்கு அசிங்கமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சா மட்டும்தான் அந்த கிராப் ஆப்பிள் வேலை செய்யும். இந்த ஸ்கின் வேணா பரவாயில்ல அப்படின்னா அவனுக்கு வேலையே செய்யாது, அவனோட எமோஷன் கண்டுபிடிச்சி செய்யுங்க. ஸோ இது எல்லாமே என்ன பண்ணணும்னா நம்ம எமோஷன் தான். ஓகேங்களா? அப்போ வந்துட்டு கிராப் ஆப்பிள் வேறு என்னெல்லாம் பண்ணுவோம்னா, அதோட குவாலிட்டி என்ன அப்படின்னா ரொம்ப சுத்தம், அளவுக்கு அதிகமான சுத்தம் இருக்கும். அதோட நெகட்டிவ் என்னன்னா அளவுக்கு அதிகமான சூறை. ஓகே, குளிக்கவே மாட்டான், ஒன்றுமே பண்ண மாட்டான், அதெல்லாமே கிராப் ஆப்பிள் தான். கிராப் ஆப்பிள் கொடுத்தோன்னா அவன் நீட்டாக வந்துடுவான். ஓகே, இப்போ வந்துட்டு ஒருத்தரோட ஹேண்ட்கீயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கையில் தொட மாட்டாங்க, ஏதோ ஒரு பெண்ணு வச்சு இப்படி தூக்கி அந்த போடுவாங்க. ஏன்னா அவங்க கிராப் ஆப்பிள் பேஷண்ட் தான். ஓகே, அப்போ வந்துட்டு வெளியே சீக்கிரம் வந்துட்டு எதுவும் சாப்பிட மாட்டாங்க, அவங்களே வாஷ் பண்ணி எல்லாத்தையும் டபுள் டைம் கிளீன். ஏன்னா சிலதெல்லாமே எல்லாமே மெடிசன் அவங்கவுங்களோடது வரும். ஏன்னா நானே கிராப் ஆப்பிள் பேஷண்ட் தான், அதுக்காக தானே சொல்கிறேன், என்னோட தன்மையும் இருக்கும் இல்லையா. ஸோ எல்லாமே அதோட பாசிட்டிவிட்டி இருக்கும், நெகட்டிவிட்டி இருக்கும். அப்போ நம்ம பாசிட்டிவாக இருக்கிறது இதில் இருக்கும். அப்போ வந்துட்டு ரொம்ப சுத்தம், அளவுக்கு அதிகமான சுத்தத்தன்மை இருக்கும். அதெல்லாமே டாக்டர்ஸ்க்கு இயற்கையாக வந்துடும். ஒரு பேஷண்ட் பார்க்குறாங்க, எவ்ரி டைம் நம்ம கிளென்ஸ் பண்ணணும்ன்ட்டு, ஏன்னா ஒரு ஒருத்தரையும் நம்ம பார்க்கும்போது நம்ம கிளென்சிங்காக இருக்கணும். ஸோ அந்த தன்மை வந்து கிராப் ஆப்பிள் மோரல்லஸ் அப்படி வரும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அஸ் அ டாக்டராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு அக்குபங்க்சர் மட்டும் இல்லாமல் ஒரு ரெஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறீங்க, சுஜோக் பண்ணுறீங்க, மோர் தேன் 2-3 தெரப்பீஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி பேஷண்ட்டை டயக்னைஸ் பண்ணணும் இல்லையா? You must be a பர்ஃபெக்டாக டயக்னைஸ். இங்கே வந்திருக்க அத்தனை பேரும் பர்ஃபெக்டாக டயக்னைஸ் பண்ணி உங்களோட பேஷண்ட்ஸ் வந்து ஈஸியாக உங்களுக்கு சரியாயிட்டு போகணுன்னா அதுக்குண்டான டாக்டர்ஸ்க்கு மெடிசன் இருக்குது, அது நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அது என்ன மெடிசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செராட்டோ, ரெட் செஸ்னட். நான் அப்படி சொன்னால ரெட் செஸ்னட் பட்டுங்கிறது அடுத்தவர்களுக்காக, நான் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதெல்லாமே comes under red chestnut. Okay, மூணாவது பார்த்தீங்கன்னா ஆஸ்பென். ஸோ இந்த மூணுமே என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் இந்த மூணு கம்பைன் பண்ணியே எடுத்து வச்சுக்கலாம். ரெகுலராக நீங்கள் எடுக்கும்போது ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா அவங்கள வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் சரியான டயக்னோஸ் மெத்தட் பண்ணுவீங்க. ஓகே, அவங்களுக்கு இந்த மெடிசன் தான் கொடுக்கணும், இந்த தெரப்பி கொடுக்கணும் அப்படின்னு உங்களால் கரெக்டாக இது பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் என்ன வேணும் மெயினாக? ஃபஸ்ட்டு அமைதி வேணும், சந்தோஷம் வேணும் இல்லையா? ஸோ அது வேணும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம சரௌண்டிங்ஸ்னால தான் நீ இங்கே வந்து வெளியே போய் நம்ம பண்ண முடியும், ஒரு தெரப்பி பண்ண முடியும் இல்லையா? ஸோ நம்ம இடத்துல வந்துட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? ஃபஸ்ட்டு நீங்கள் காலைல எழுந்து எல்லாத்துக்கும் மருந்து சாப்பிடு மருந்து சாப்பிடலாம் சொல்லாதீங்க, தண்ணிக்குள்ளே கலந்து விட்ருங்க. அவங்க குடிக்கிறாங்க இல்லையா, பானை இருக்கு இல்லையா, அதில் கலந்து வச்சு விட்ருங்க. அவங்க டெய்லி குடிக்கிற தண்ணி அது வந்துட்டு என்னென்ன மெடிசனை கலக்குங்க அப்படின்னா ஹோலிங்கிறது என்ன கொடுக்கும்னா பாசத்தை, அன்பை. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அடிக்கடி சண்டை பிடிக்கிறாங்களா, அண்ணன் தம்பி அடிக்கடி சண்டை பிடிக்கிறாங்க, ஹோலி கொடுத்துக்கிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க நிறைய டிவோர்ஸ் கேஸே என்ன பண்ணுது, ஹோலி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக டிவோர்ஸ்லேருந்து மறுபடியும் அவங்க சேர்ந்து வாழ முடியும். ஓகே, அப்போ அவங்க எமோஷனலை வந்து கரெக்ட் பண்ணும். ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் குறை சொல்லாமல் இருப்பாங்க. ஓகே, இப்போ என்ன பிரச்சனை ஆரம்பிக்குது? குறை சொல்கிறதான். ஓகே, ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் குறை சொல்றதுனால தான் பிரச்சனையாக ஆரம்பிச்சு. நீ நீயா இரு, அவங்க அவங்களா இருக்க.
இந்த
அக்செப்டன்ஸ் சாப்பிடும்போது என்ன நடக்கும்னா அவங்களோட குறையும் உனக்கு பெருசாக தெரியாது, நிறைகள் உங்களுக்கு நிறைய தெரியும். ஓகே, அப்போ வந்து அங்கே என்ன பண்ண, ஹோலிங்கிற மெடிசன் கொடுக்கணும். Combination of holly, cherry plum, wine, willow, இந்த 4 மெடிசன் நீங்கள் வீட்டில் கலந்து வைங்க. புரியல?
இல்ல, வீட்ல எல்லாத்தையும் போட்டு கலக்கணுமான்னு இன்னொரு கேட்டாங்க.
ஓகே, என்ன மெடிசன் சொல்கிறேன்? ஹாப்பினஸ் இன்க்ரீஸ் பண்ண holly, next cherry plum. So cherry plum கொடுக்கும்போது என்னென்னா சண்டை சச்சரவு வராது, கோபம் மெயினாக வராது, கோபத்தில் பொருளை எடுத்து உடைக்கிறாங்கல்ல அதெல்லாம் வராது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயின் டாமினேட்டிங். ஸோ இந்த டாமினேஷன் நானா நீயான்னு பார்ப்போம் இல்லையா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப், நான் சொல்கிறது நீ கேட்கல, நீங்கள் சொல்ல நான் எப்படி கேட்பேன் அப்படின்னு வரும் இல்லையா. அந்த ஒயின் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா ரெண்டு பேரும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஓகே, அப்போ ஹோலி, செரிப்ளம், ஒயின், வில்லோ. வில்லோங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களோட குறைய சொல்லாமல் இருப்பாங்க.
அப்போ ஒன்ஸ் குறை சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம், நிறைய சொல்லுவோம். எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணுங்களேன். நீங்கள் அவங்க தப்பாகவே பண்ணட்டும், ஓகே, அவங்கள என்கரேஜ் சூப்பராக இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ வந்துட்டு நீங்கள் உங்களோட பர்ஃபெக்ஷன் அளவுக்கே ஜென்ஸை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொபைல்லாம் அவங்க கம்ப்ளீட்டாக ஒன்று ஆப்பே இல்லாமல் வந்திருக்காங்க. நீங்களாம் ஏற்கனவே ஆப்ஸ் லோட் பண்ணி வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு லோட் பண்ணணும், இவங்களுக்கு இது தெரியல அது தெரியலன்னு அவங்கள வந்து குறை சொல்லாதீங்க. ஸோ அதுக்கு பதில் இது சொல்லிக் கொடுங்க. ஓகே, அப்போ சொல்லிக் கொடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அங்கே ஹாப்பினஸ் வர ஆரம்பிக்கும். Okay, next coming to children's remedy. Okay, so குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் குழந்தைகளுக்கு. ஏன்னா நம்ம குழந்தையில வளர்க்கும் போது தான் நிறைய கற்றுக்குறோம் இல்லையா? குழந்தைய வளர்த்துக்கும் போது தான் நம்மளுக்கு என்னென்னலாம் நம்ம வந்துட்டு லேர்ன் பண்ண முடியுமோ பண்ண முடியும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை, பிறந்த குழந்தை என்ன காரணமே தெரியல, 2 மாதம் குழந்தை 4 மாதம் குழந்தையா இருக்கலாம், என்ன காரணமே தெரியாமல் அழுதுகிட்டே இருக்குது. அந்த குழந்தைக்கு ரெஸ்கியூ ரெமடி கொடுக்கலாம். அது நான் மேம் நான் குழந்தை மருந்து கொடுக்கறேன்னா நீங்கள் சாப்பிடுங்க, அது தாய்ப்பாலோட போகும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு குழந்தை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஓகே, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சிக்கரி பேஷண்ட் எல்லாம் பாருங்களேன், சீக்கிரம் செல்ஃபிஷாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் அதே மாதிரி சில பேர் ஒரு பிஸ்னஸில் ஃபெயிலியர் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்ல லவ் ஃபெயிலியரில் இருக்காங்க, இல்லை ஒரு அஃபேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கரி கொடுங்க, அது பேலன்ஸ் ஆகிக்கும். அந்த அஃபேர்லேருந்தும் வெளியே வந்துடும், அவங்களோட கிடைச்சிரும். ப்ளஸ் வந்துட்டு அவங்களோட ஏதாவது தேவையில்லாத அன்வான்ட் இஷ்யூஸ் எல்லாம் லவ் எல்லாம் அதுலேருந்து மீண்டு வர முடியல அப்படின்னாலும் இதுலேருந்து பிஸ்னஸில் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, அதுலேருந்து மீண்டு வர முடியலன்னா சிக்கரி கொடுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடம் பிடிக்கிற குழந்தை. அடம் பிடிச்சி எனக்கு இந்த பொருள் கடையில் பார்த்த பொருளெல்லாம் எனக்கு வேணும், அடம் பிடிக்கும் இல்லையா, உருண்டு உருண்டு அழுகும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் செரிப்ளம் கொடுங்க, சிக்கரியோட செரிப்ளமும் கொடுங்க. சின்ன குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன், எனக்கு ஒன்றும் மழை காலம் வந்தால் உடனே சளி பிடிச்சிருது, வெய்ய காலம் வந்தால் சளி பிடிச்சிருது, அந்த மாதிரி சொல்கிறாங்களே கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ், அதனால குழந்தைகளுக்கு பாதிப்பாகுதா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த கிளைமேட் வரக்கு 2-3 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் வால்நட் போட்டு விட்ருங்க. ஓகே, குழந்தைக்குன்னு இல்லை, நீங்கள் வீட்லேயே அந்த தண்ணிக்குள்ளே ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு 4 ட்ராப் 5 ட்ராப் நீங்கள் குடிக்கிற தண்ணியில் ஜக்கில் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை பானை இருக்கா ஒரு 10 சொட்டு ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ அந்த தண்ணி குடிக்கும் போதெல்லாமே எப்படி இருக்கும், நீங்கள் ஒவ்வொருத்தரா வாயில் போட்டுட்டே இருக்க முடியாது, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மாத்திரை போட்டுட்டே இருக்க முடியாது. அவங்க குடிக்கிற ஒரு அண்டா இருக்கா, அண்டாக்குள்ளேயே போடுங்க. மேம் நான் மற்றவங்களுக்கு சாப்பிடலாமா? தாராளமாக சாப்பிடலாம். உன் ஹாப்பினஸ் எல்லாத்துக்குமே வேணும் இல்லை, உங்களுக்கு மட்டுமா? எல்லாத்துக்குமே இருந்தால் என்ன நடக்கும், எல்லாருமே ஹாப்பியாக தானே இருக்கும். அப்போ நான் வேறு ஏதாவது மெடிசன் சாப்பிட்டா எனக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் ஆகுனா அப்படியெல்லாம் ஆகாது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பயப்படுற குழந்தை. ஓகே, அதே மாதிரி கை சூப்புற குழந்தை அடிக்கடி வாயில ட்ரெஸ்ஸை கடிச்சிட்டு இருக்கும் இல்லையா, இதெல்லாம் சின்ன சின்ன இது, இதுக்கெல்லாம் என்ன பண்றேனே தெரியாம இருக்கும் இல்லையா, இதுக்கெல்லாமே வால்நட் கொடுங்க சரியாடு. நகை கடிச்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா, நகத்தை கடிக்கும், பேனா கடிக்கும், பென்சிலை கடிக்கும், இதெல்லாம் கடிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த குவாலிட்டியிலேருந்து கம்மி பண்றது வால்நட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து ஸ்கூல்ல இருந்துட்டு காப்பி கேட்டாக இருக்கும் இல்லையா, அங்கே இருக்கிறது அப்படியே வந்துட்டு மேம் என்ன சொன்னாலும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட சொல்கிற அந்த வார்த்தையெல்லாம் இவங்களுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு வால்நட் கொடுக்கலாம். வால்நட் கொடுக்கும்போது அந்த பேட் ஹேபிட்ஸ் வெளியே யாராவது பண்ணால் கூட அதை பார்த்துட்டு திருப்பி இவங்க பண்ண மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பயப்படுற குழந்தைக்கு மிமிலிஸ். ஸோ எனக்கு எக்ஸாம் பார்த்தா பயம். ஸோ அந்த இதுதான் சொல்லுவான் இல்லையா கமல், அதை பார்த்தா பயம், இதை பார்த்தா பயம். எனக்கு காரணம் இருக்கக்கூடிய எந்த பயமாக இருந்தாலும், எனக்கு ஒருத்தர்கிட்ட பேச கூட பயம், ஹஸ்பண்டை பார்த்தா பயம்னா மிமிலஸ் சாப்பிடுங்க, ஹஸ்பண்டை பார்த்தா பயம்லாம் வராது. ஓகே, மெமரி, ஒய்ஃபை பார்த்தா பயம் இருக்கா, மிமிலஸ் சாப்பிடுங்க, ஒய்ஃபை பார்த்தா பயப்பட மாட்டீங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெமரி. ஸோ நிறைய பேர் எங்கள் பாஸு கூட பயப்பட மாட்டாங்க, வீட்டில் ஒய்ஃபுக்கு பயப்படுவாங்க இல்லையா? ஏன்னா அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஸ்டாப் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு பயம் இருக்கு இல்லையா? ஏன்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயம், ஒரு ஆணை வந்து ஒரு பொண்ணு சீக்கிரம் இது பண்ணிக்கலாம், ஏமாத்திட முடியும். அதை ஏமாத்தினா அவங்கள வந்துட்டு பெருசு எமோஷ்னலாக வந்து காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு ஆண் வந்து சீக்கிரம் அந்த பொண்ணை வந்து தெரிஞ்சுக்கவே முடியாது. அவங்களோட டெப்த் ஆஃப் ஹார்ட்டை வந்து ஈஸியாக ரெகனைஸாக. ஆனால் ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்றைக்கி வேறு ஃபார் எக்ஸாம்பிள் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்திருக்கலாம். நீங்கள் உள்ளே வரும்போதே நீங்கள் நடக்கிறதை வச்சு இன்றைக்கி என்ன எங்கேயோ வெளியே போயிட்டு வந்திருக்கீங்க அதை கண்டுபிடிச்சிடுவாங்க நீங்கள். ஆனால் அவங்க சொன்னா தான் உங்களுக்கு தெரியும். இது வந்து பை பர்த் கடவுளோட கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டு இல்லையா? அப்போ வந்து நீங்கள் ஈஸியாக அவங்கள வந்து லேர்ன் பண்ணுறதுனால தான் நீங்கள் வந்துட்டு ஒரு ரெண்டு பொண்ணு ஒரு இடத்துல இருக்க முடியாது இல்லையா? ஏன் 100 ஆம்பளை ஒரு இடத்துல இருக்கலாம். ஏன்னா இன்னொரு ஆம்பளை பற்றி அவன் கடைசி வரைக்கும் பெருசாக கண்டே பிடிக்க முடியாது சரியா? ஆனால் ஒரு பொண்ணை பற்றி 10 நிமிஷத்துல இன்னொரு பொண்ணுக்கு தெரிஞ்சிடும். ஒன்றும் இல்லை, உங்கள் மாமியாரை பற்றி உங்களுக்கு வந்துட்டு அவங்க மனசில் என்ன நினச்சாலும் உங்களுக்கு தெரியும். என்னன்னா நம்மளோட தொப்புள் கொடி இருக்கு இல்லையா, அதுக்கு உண்டான பவர் என்னன்னா அவங்க உங்களை பற்றி நெகட்டிவாக திங்க் பண்ணுறாங்கன்னா அது உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். உங்கள் மனசில் இவங்க இதுதான் திங்க் பண்ணுறாங்கன்னா அந்த வார்த்தை மட்டும் சொல்லுவீங்க. ஏன்னா அந்த தொப்புள் கொடிக்கு அவ்வளோ வலிமை. ஓகே, அப்போ அந்த தொப்புள் கொடிங்கிறது என்ன? நம்மளோட உயிர் சக்தி ஆற்றல், நம்ம பிரபஞ்ச சக்தி, நம்மளோட 72,000 நாடி நரம்புகளோட முடிச்சு அந்த இடம் தான். ஓகே, அப்போ வந்துட்டு ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், ஒருத்தரை பார்த்தா இனம் தெரியாத பிடிக்காம இருக்கு. ஏன்னா அந்த எனர்ஜி உங்களுக்கு இல்லை. ஸோ அவங்களை ஒருத்தரை பார்த்தா என்ன ரொம்ப பிடிக்குது. ஸோ உங்கள் எனர்ஜி விட அவங்க மேட்ச் ஆகுறாங்க. உங்கள் வேவ் லென்த்து அவங்க வேவ் லென்த்து. அவங்க நெகட்டிவாக இருந்தாங்கன்னா உங்கள் வேவ் லென்த்தோட மேட்ச் ஆகலை. Is it okay?
யாரை பார்த்தாலும் பிடிக்குது, என்ன மேடம் பண்றது?
அப்போ உங்களோட நீங்க எல்லாத்தோட மேட்ச் ஆறீங்க. நீங்க அவ்வளோ பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு ரொம்ப நிறைய இருக்கு சார். இல்ல சார், அதான் பிரபஞ்ச சக்தி நல்லா இருக்கும்போது, ஏன்னா நம்ம யாரையும் யாரையும் இது பண்ண போறோம், எல்லாத்தையும் நம்ம நேசிக்கணும்னு தான் நம்மளோட மெயினானது. அப்ப எல்லாத்தையும் வந்து ஒருத்தர் பிடிக்க கூடாதுன்னு யாரும் நினைக்க மாட்டோம் இல்லையா? எதிரியா இருந்தாலும் நம்ம பிடிக்கணும் தான் நினைப்போம். ஆனா அவங்களா ஒதுங்கிடுவாங்க. Because உங்க பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்கள ரிஃப்ளெக்ட் அட்ராக்ட் பண்ணாது, it will reflect, தள்ளி புஷ் பண்ணிவிடும். ஓகே, நெக்ஸ்ட் மெமரி பவர். குழந்தைகளுக்கு மெமரி பவர். மேம் என் குழந்தைக்கு எத்தனை சொல்லி கொடுத்தாலும் திருப்பி திருப்பி அதே மிஸ்டேக்கை பண்றான், திருத்திக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னா செஸ்னட் பட் கொடுங்க.
படிப்பு படிப்பு எஜுகேஷன்.
யா, ஸோ இதே வந்துட்டு அவன் கான்சன்ட்ரேஷன் வந்து ஒரு அவன் பாடி ஒத்துழைக்க மாட்டேங்குது, அவன் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறான், அவன் சீக்கிரம் டயர்ட் ஆயிடுறான் அப்படின்னா ஹார்ன்பீம் கொடுங்க. ஹார்ன்பீம்
ஸ்டார்டிங் எல்லாத்தையும் ஸ்டார்டிங்.
இல்லை, ஒரு பேஷண்ட் வந்து அந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு ஸ்டாமினா இல்லை, எனக்கு வந்து உடம்புல வந்து எனர்ஜியே இல்லை அப்படின்னா ஹார்ன்பீம். இப்போ ஒரே பேஷண்ட் வராங்க, மேம் ஏதாவது டானிக் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்கப்பாங்க சில பேஷண்ட். அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், ஹார்ன்பீம் கொடுங்க, அவன் ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகே, இதே எனக்கு மனசு சோர்ந்து போச்சு, உடம்பு சோர்ந்து போச்சுன்னா ஹார்ன்பீம், மனசு சோர்ந்து போச்சுன்னா olive. Very good, super. Okay, so olive கொடுக்கும்போது மனசு சரி பண்ண முடியும். அப்போ வந்து ஒரு குழந்தை வந்து மனசளவில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், உடம்பளவுலையும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆலிவும் நீங்கள் வந்துட்டு ஹார்ன்பீமும் கொடுக்கலாம். ஓகே, அது குழந்தை வந்துட்டு போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்கா, அம்மா நாளைக்கு படிக்கிறம்மா, நாளைக்கு படிக்கிறம்மா, இது இன்னைக்கு வேண்டாம் அப்படின்ட்டு ஃப்ரைடே ஈவினிங்லேருந்து மண்டே மார்னிங் வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்க்லராந்தசிஸ் கொடுங்க. நான் இதோட என்னோட உரையை முடிச்சுக்கொள்கிறேன். ஓகே.